அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான தென்னந்தோப்புக்கு 700 அடி ஆழத்தில் 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டச்சத்திரம் ரோடு ரெட்டியச்சத்திரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கதிரேயன் குளம் அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த விவசாய தோட்டத்துக்கு இந்த 1 ஏக்கர் தென்னங்கன்னுக்கு இந்த கம்ப்ரஸர் மூலமாக ஆல்ரெடி தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கம்ப்ரஸர் அப்படின்றது அவங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கு. அதை தாண்டி ஈபிக்காகவும் நிறைய முறையில் அவங்க தேடுதல் வச்சுருந்தாங்க. EB கிடைக்கிறதுக்கும் ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதையும் தாண்டி இப்போது சோலார் அமைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. தென்னந்தோப்பாக இருந்தால் கூட நம்ம சோலார் பேனலில் கரெக்டான ப்ரொடக்ஷன் கிடைக்கிறதுக்கான லொக்கேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எங்களோட சோலார் பேனல் மவுண்டிங் எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துல ப்ராப்பராக பண்ணோம். ஒரு 700 அடிக்கு 3 HP அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் இந்த ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். கண்ட்ரோலர் 3 வருஷம் வாரண்டியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகபட்ச உத்தரவாதத்தோட விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்துல இந்த விவசாயி கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
நான் திண்டுக்கல்ல தோப்பு இருக்குது. எனக்கு 1 ஏக்கரு தென்னந்தோப்பு இருக்குது. அந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பில் நான் விலைக்கு வாங்கி ரொம்ப நாளாக கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் EBயில் கான்டாக்ட் பண்ணேன். அவங்கள்ட்ட புக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. போய் போய் பார்த்து EB connection எனக்கு கிடைக்கிற மாதிரி இல்லை. கிடைக்கலன்னு வைங்களேன், அது வரைக்கும் நம்ம மரங்களை காய போட முடியாது. அதனால வந்து எனக்கு இந்த கேடெக் சொல்யூஷன்லேருந்து யூடியூப் வழியாக எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. சரி, அவங்கள அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அவங்க நல்ல ரெஸ்பான்சிபிள் கொடுத்து நல்ல பதில் சொன்னாங்க. கேட்குற நம்ம டவுட்டுக்கெல்லாம் நம்ம சந்தேகங்கள்லாம் கிளியர் பண்ணி நல்லபடியாக வந்து பதில் சொல்லி அவங்க சைட் விசிட்டுக்கு அவங்க ஓனர் மிஸ்டர் சங்கர் வந்து பார்த்து எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. எனக்கு என்னென்னா, அந்த தென்னை மரங்கள் வந்து தண்ணி இல்லாமல் போயிருமா. நான் வந்து கம்ப்ரஸர் வச்சு ஓட்டினேன். கம்ப்ரஸர் வச்சு ஓட்டுறதுல ஒரு பக்கம் டீசல் செலவானாலும் நம்ம வந்து அதை பிடிச்சிக்கிட்டு மாற்றிக்கிட்டு போட்டு இழுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணணும், ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஒரு 6 மாதமாக நான் கம்ப்ரஸர்லேயே பண்ணி பார்த்தேன். ஒரு பக்கம் செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் தண்ணி போதிய அளவு வரல. அதில் வந்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் வரும்போது விட்டு விட்டு அடிக்கிறனால ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 5 மரம் வர்றதே பெருசாக இருந்துச்சு. 75 மரம் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் சுற்றி சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தேன், இது எப்படிடா இதை மெயின்டைன் பண்ணுவோம், கொடுத்துருவோமா விற்றுருவோமா அப்படின்லாம் ஐடியா பண்ணேன். அப்புறம் திருப்பி எனக்கு இந்த சோலார் இது வந்து நிறைய பேர் யூடியூப்பில் சோலார் சொல்யூஷன் பற்றி நிறைய வருது. ஆனால் அவங்க கேடெக் வந்து ஹை டெக்னாலஜியில் நல்லபடியாக நல்ல மெட்டீரியல் போட்டு செஞ்சு தரேன் என்று சொன்னாங்க. அதனால் நீங்கள் இப்போ காசை பார்க்காதீங்க சார், இது லைஃப் லாங்காக வர்றது, 25 வருஷம் பேனலுக்கும் மோட்டாருக்கு 3 வருஷம் கேரண்டியும் தர்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. அதனால ரெண்டாவது நம்ம வந்து 3 வருஷம் அது போகிறது கூட நம்ம ஆப்ரேட் பண்ணுற பொறுத்துமே எந்த மிஷினும் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், சரி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணேன். அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. சொன்ன மாதிரி சொன்ன டேட்டில், நான் சொல்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாலே வந்து ஏர்லி மார்னிங் வந்து இன்ஸ்டால் பண்ணோம். நான் எதிர்பார்த்த அளவுக்கு மேலே வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து எனக்கு போதியதாக இருக்குது. அதாவது நம்ம இனிமேல் தண்ணிக்கு என்ன செய்ய போகிறோம்ன்ற அந்த நினைவிலே இல்லை. அவங்க போட்டு எனக்கு காட்டின பிறகு நல்ல ஒரு சஃபிஷியன்ட் போதுமான தண்ணி வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டேங்க் வச்சு அதில் ஃபில் பண்ணி மரங்களுக்கு எனக்கு விட்டுக்கலாம்னு இருக்கேன். ரொம்ப நன்றி இந்த கேடெக் சொல்யூஷனுக்கும் அவங்க ஸ்டாஃபுகளுக்கும். ஸ்டாஃபும் அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக அவங்க வேலையை பார்த்து முடிச்சு எனக்கு சந்தோஷமாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி.